நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முளைகளே நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே ஆளு அன்னை அவள் நடமாடும் தெய்வம் அறிவூட்டும் தந்தை நல்வழி காட்டும் தலைவன் பாலூட்டு அன்னை அவள் நடமாடும் தெய்வம் அறிவூட்டும் தந்தை நல்வழி காட்டும் தலைவன் துணையாக கொண்டு நீ நடைபாடு இன்று துணையாக கொண்டு நீ நடைபோடு இன்று துருவாகு நல்ல எதிர்கால ஒன்று நல்ல இதுதால ஒன்று நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே போல பேசு நீ குயில் போல பாடு போல பேசு இங்கு குயில் போல பாடு மலர் போ மனதோடு கோபம் வளர்த்தாலும் பாவம் மனதோடு கோபம் வளர்த்தாலும் பாவம் மெய்யான தெய்வீகமாகும் மெய்யான அன்பே தெய்வீகமாகும் நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே நம் நாடு என் நாளை மலரும் முல்லைகளே நல்ல பெயரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே விழிபோல எண்ணி நம்ம காக்க வேண்டும் விழிபோலை எண்ணி நம்ம காக்க வேண்டும் தவறான பேருக்கு நேர் வழி காட்ட வேண்டும் பேருக்குர் வழி காட்ட வேண்டும் ஜனாயகத்தில் நாம் எல்லாரும் அண்ண ஜனநாயகத்தில் நாம் எல்லாரும் அண்ண தென்னாட்டு காந்தி அன்னால் சொன்னார் தென்னாட்டு காந்தி அன்னாரில் சொன்னார் நல்ல பேரை வாங்க வேண்டும் ே நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முனைகளே நல்ல பேரை வாங்க வேண்டு பிள்ளைகளே லால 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 லா லால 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 லா லால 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 லா